வந்தே மாதரம். இது ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது லெட்டர் ஒன்று போட்டேன். இந்த ஸ்டெர்லைட்டு தொள்ளாயிரம் டன்னு தாம்பரம் தயாரிக்கிறான் டெய்லி, அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு கேளுங்க ஜமா அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டேன். அதை அவர் கண்டுக்கல. இன்னொன்று வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டது என்னென்னா, அருள்மிகு வரதா சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில் விருகம்பாக்கம் குளம் சீரமைப்பு, இது சம்மந்தமாக ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டிருந்தேன். பதினாறு பன்னெண்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஒரு மெட்டு குளம்னு ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை இப்போ குப்பைமேடு ஆக்கிட்டாங்க. அதில் வேறு இஸ்லாம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் பட்டாளம் போ போட்டு ஏதோ ரகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்காக கேஸ் ஒரு ஒரு கேஸுக்கு ரெண்டு கேஸாக போட்டு கண்டெம்ட்லாம் போட்டு ஆர்டர் வாங்கினேன். ஆனால் அப்போ ஒரு சீதாலட்சுமின்னு ஒரு கலெக்டர் அம்மா இருந்தாங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் பார்வையில் கண்ட ரிட்மனியின் உத்தரவின் மீது நடவடிக்கை எடுக்க தங்களால் இயலாது என சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்து விட்டார். ஐயா, தயவு கூர்ந்து தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி மேற்கண்ட கோயில் குளத்தை சீரமைக்க தாழ்மையுடன் வேண்டுகிறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சா, ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பிச்சா ஒப்புதலும் கிடையாது, நடவடிக்கையும் கிடையாது. இவர் ஆட்சிக்கு வந்து திருப்பி என்ன பண்ண போகிறாரு? ஒரு குளத்தை ஒரு குளத்தை மீட்டு எடுத்திருந்தாருன்னா, நான் தான் இந்த குளத்தை மீட்டு எடுத்தேன் அப்படின்னு ஒரு கல்வெட்டு வச்சுருந்தாருன்னா அடுத்த சிஎம் இருக்கிறதுக்கு தகுதி இருக்குது அவருக்கு. சும்மா ஃபிலிம் காட்டிக்கிட்டு ஐயோ ஐயோ ஏ ம்.